Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க, வீடியோ எதுவும் வரல, இந்த நோட்ஸும் அப்டேஷன் வரல. நம்ம சேனல் ஆரம்பித்தும் ஷார்ட் டைம் தான் ஆகுது. அதில் நான் ஆக்சுவலி notes ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். பட் என்னால் ப்ராப்பராக பண்ண முடியல. ஏன்னா நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து டுவெல் ஹவர்ஸ் ஒர்க்கு. அந்த டுவெல் ஹவர்ஸ் முடிச்சுட்டு நான் கிடைக்கிற டைமில் தான் notes எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ நடுவில் எனக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸு அதெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு படிக்கிறதுக்கே டைம் இல்லை, நானும் notes எடுக்க முடியல. ஸோ நான் ட்ராவலிங் டைமு, யூடியூப் சேனல்ஸ் பார்த்து நானும் ரெஃபர் பண்ணி தான் படிக்கிறேன். கிடைக்கிற notes எடுத்து அதை மறந்துடாமல் இருக்க புக்ஸை வச்சுட்டு ஆக்சுவலி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. உண்மையை சொல்லப்போனால் என்னாலையுமே தொடர்ந்து படிக்க முடியல. எல்லோரும் சொல்கிறாங்க டென் ஹவர்ஸ் படிக்கிறேன், நான் எயிட் ஹவர்ஸ் படிக்கிறேன்னு. நான் உண்மையை சொன்னால் ஒரு நாளைக்கு என்னால் ஒன் ஹவர் கூட படிக்க முடியல. கில்ட்டாக இருக்குது. சம்டைம் வந்து ரொம்ப ஃபீல் ஆகுது, நம்மளால் நம்ம ஆம்பிஷனை பக்கத்தில் வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம விட்டுறோம். உண்மையை சொல்லணுன்னா டைமிங் மேனேஜ்மெண்ட் இல்லாத ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான் என் சைட் நான் சொல்கிற ஒரே பெரிய ப்ராப்ளம். நம்ம உட்காந்து கரெக்டாக படித்தோம்னா கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஆனால் நமக்கு அந்த டைமிங் ஷெடியூல் கிடைக்கிறது இல்லை. பட் அதுக்காக நம்ம வந்து நமக்கு கிடைக்கல இதனால் விட்டுறலான்னு சொல்லிட்டு கூட தோணும். பட் எதை தாண்டியும் நமக்குன்னு ஒரு ஆம்பிஷன் இருந்துச்சுன்னா எதை பற்றியும் ஃபீல் பண்ணாமல் நம்ம போய்க்கிட்டே தான் இருக்க போகிறோம். எதுக்காகவும் நம்ம எதையுமே ஸ்டாப் பண்ணிக்க முடியாதுல்ல. அதுதான் இப்போ உங்களுக்கு இந்த notes ஒன்று ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த notes கண்டிப்பாக யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோ பார்க்குறது பத்து பேரோ இருபது பேரோ இல்லை நூறு பேரோ, எனக்கு யார் பார்ப்பாங்க எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு நான் எப்பயுமே எதிர்பார்க்கறதில்ல. எனக்கு கிடைக்கிற இந்த நோட்ஸை வந்து நான் மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்கு ஒரே ரீசனுக்காக தான் இது கொண்டு வந்தேன். இந்த notes வந்து என் ஃப்ரெண்டு தான் எனக்கு ஷேர் பண்ணா. ஏன்னா இப்போ நமக்கு இருக்கிற டைமில் notes எடுத்து படிக்க கண்டிப்பாக யாருக்குமே டைம் இல்லை. ஸோ இருக்கிற நோட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க, ப்ராப்பராக படிங்க, டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். உங்களுக்கு சொல்கிறேன், பட் நானுமே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இதெல்லாமே நம்ம ப்ராப்பராக பண்ணால் மட்டும்தான் வரப்போகிற எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். ஸோ கா உங்கள் கான்ஃபிடென்ட்டை எந்த சூழ்நிலையிலையும் இழந்துடாதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். வெற்றியோ தோல்வியோ முயற்சியை வந்து கைவிட்டுறாதீங்க. நம்ம பண்ணுவோம், கண்டிப்பாக பின்னாடி நம்மளை கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டோம், இல்லை இவ பண்ண மாட்டா அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டோம். பட் ஒரு நாள் அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லி நம்ம பிலீவ் பண்ணுறோம். அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம எதுக்காகவும் ஸ்கிப் பண்ணிக்க வேணாம். தொடர்ந்து முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும் நம்பலாம். யார் என்னன்னாலும் சொல்லட்டும், அதை பற்றி நம்ம எதுவுமே கண்டுக்க வேணாம். நமக்கு படிக்கிறதுக்கு இன்னும் நூறு நாள் டைம் இருக்குது. கரெக்டாக உட்காந்து படித்தா அந்த நூறு நாளும் நமக்கு போதுமான டைம் தாங்க. ஸோ இருக்கிற நோட்ஸை படிங்க, திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். இதில் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், நானும் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வரப்போகிற எக்ஸாம் நமக்கான எக்ஸாம்னு நம்ம நம்பலாம். கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும். Thank you thank you so much for the வாட்சிங்.